Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் ஷாலினி. என் வீட்டு வேலைக்காரனுக்கு வயசு பதிமூன்றாவது இருக்கும். அவன் எப்பொழுதும் என் பின்னால்தான் சுற்றி வருவான். நான் அவனை சிறியவன் என்றுதான் நினைத்திருந்தேன். ஆனால் ஒரு நாள் அவன் என்னிடம் சொன்னான், முதலாளி அம்மா, என்னை சிறியவன் என்று நினைக்கும் தவறை நீங்கள் செய்யாதீர்கள் ஷூட் என்றான். அன்று இரவு நான் அவனை பார்த்தபோது ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அன்றிரவு குமார் பத்தொன்பது வயது பையனைப் போல் இல்லாமல் முப்பது வயது மனிதரைப் போலே நடந்து கொண்டான். குமார் என் வீட்டில் தங்க ஆரம்பித்ததில் இருந்து என் உடலில் மாற்றங்கள் ஏற்பட தொடங்கின. குமார் சிறியவன், அவனுக்கு இது எதுவும் தெரியாது என்று நினைத்தேன். ஆனால் மெதுவாக அவனுடைய உண்மையான நிறங்கள் எனக்கு தெரிய ஆரம்பித்தன. ஒரு பதிமூன்று வயசு பையன் என் வயசான முப்பது வயசு பெண்ணுக்கு எப்படி எவ்வளவு மகிழ்ச்சியை தர முடியும் என்று நான் நினைத்து கூட பார்த்ததில்லை. குமாருக்கு பையப்பது வயசுதான் இருந்தது. நான் அவனை என் வீட்டின் வேலைக்காக கிராமத்திலிருந்து அழைத்து வந்திருக்கிறேன். என் வீட்டில் நானும் என் ஒரு வயது மகன் மட்டுமே இருக்கிறோம். நான் வீட்டு வேலைக்கு சென்றால் குமார் என் குழந்தையை பார்த்துக் கொள்வான். ஏனென்றால் அவன் என் பிள்ளையை ரொம்ப கவனமாய் பார்த்து அக்கறையோடு இருக்கிறான். அதனால் என் வீட்டிலேயே அவனை தங்க வைத்திருந்தேன். நான் திருமணம் செய்யாமலே தாயாகினேன். என் சவுன் சர்பன் சைடு கொள்வதாக ஆசை காட்டி என்னுடன் காதல் நாடகம் ஆடிவெற்று என்னை கர்ப்பமாக இருந்தபோது நான் அவனது வீட்டுக்கு சென்றேன். அங்கே அவனுக்கு திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அவன் என்னிடம் காதல் நாடகம் ஆடிவிட்டு வேறொரு பெண்ணை மணந்து கொண்டான். நான் கருக்கலைப்பு செய்ய நினைக்கும்போது நேரம் கடந்துவிட்டது. அஞ்சு மாற்ற மாற்ற என் பெற்றோர்கள் என்னையும் என் குழந்தையையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அப்போது நான் தனியாகத்தான் வாழ ஆரம்பித்தேன். சில மாதங்களுக்கு முன்புதான் என் தாத்தாவின் நூறாவது பிறந்த நாளுக்கு என் கிராமத்திற்கு சென்றிருந்தோம். என் தாத்தா எனக்கு பிறந்த நாள் அழைப்பு அனுப்பியிருந்தார். அதனால் நான் கிராமத்திற்கு சென்றேன். என் தாத்தா மட்டுமே என் மகனை அன்புடன் மடியில் வைத்துக் கொண்டார்.
தருண் அவருடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அலுவலகத்திலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. நான் சிறிது நேரம் தொலைபேசியில் பேச வெளியேவே சென்றேன். நான் திரும்பி வந்தபோது என் தருண் தாத்தாவிடம் இல்லாமல் வீட்டு வேலைக்காரனிடம் இருந்தான். தருண் அந்த வேலைக்காரனிடம் நன்றாக விளையாடுவதை நான் பார்த்தேன். நான் என் குழந்தையை அந்த வேலைக்காரனிடம் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட ஆரம்பித்தேன். அப்பொழுது அந்த வேலைக்காரன் என்னை நிறுத்தினான். அவன், முதலாளி அம்மா, எனக்கு கொஞ்சம் உதவி தேவை. எனக்கு பணம் பெரியதாக தேவையில்லை, ஆனால் வேலை தேவை என்றான். அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நான் குமார். என் வீட்டில மாடு மற்றும் எருமைகளின் கொட்டாய்களை சுத்தம் செய்த பிறகு நான் அந்த வேலைகள் அனைத்தையுமே செய்து வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அதனால் இப்பொழுது பெரிய முதலாளி மாடு எருமைகள் இளைவிக்கப் போகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அதனால்தான் உங்களிடம் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்கள். எனக்கு வேலை ரொம்ப தேவை. என் பெற்றோர்கள் கூலி வேலை செய்கிறார்கள். எனக்கு வேலை மிகவும் தேவையூ என்பதால் அப்போது நான் என் குழந்தைகளை பராமரிக்கும் வேலை இருக்கிறது. ஆனால் இதற்காக நீ நகர நகரத்திற்கு வர வேண்டும். இந்த வேலைக்கு நான் உனக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன் என்றேன். அவனுக்கு பணம் அதிகம் தேவையில்லை. ஆனால் குமார் என்னுடன் நகரத்திற்கு வர தயாரான. தருண் அவனுடன் நன்றாக இருந்தான். அதை பார்த்து மட்டும் நான் குமாரை என் வீட்டிற்கு அழைத்து வர முடிவு செய்தேன். குமார் அன்று முதல் என் வீட்டிலேயே தங்கியிருந்தான். ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கு கொஞ்சம் பணம் சேர்த்து அவன் தன் கிராமத்திற்கு போவதாக சொன்னான். குமார் நாள் முழுவதும் என் குழந்தையை நன்றாக பார்த்து கொண்டான். வீட்டு வேலைகளில் எனக்கும் உதவியாய் இருந்தான். குமார் வீட்டிற்கு வந்து ஒரு மாதமாகி இருந்தது. இந்த ஒரு மாதத்தில் அவன் என் இதயத்தை வென்றுவிட்டான். என் கவனிப்பால் என் மகனின் ஆரோக்கியமும் மேம்பட்டது. தருண் என்னை தொந்தரவு செய்தான். இப்பொழுது அவன் குமாரின் கையால் நன்றாக சாப்பிடுகின்றான். நான் குமாருக்கு ஒரு தனி அறையே கொடுத்திருந்தேன். ஆனால் ஒரு நாள் இரவில் தருண் மிகவும் அழுதான். எந்த வகையிலும் அவன் அமைதியாகவில்லை. குழந்தையின் அழுகுரலை கேட்ட குமார் என் அறைக்கு வந்து தருணை என்னிடம் எடுத்துக்கொண்டான். குமார் என்னிடம் சென்றவுடன் தருண் அமைதியானான். இரவு வெகு நேரமாகி இருந்தது.
தருண் குமாரிடம் விடவில்லை. நான் அன்று குமாரை என் அறையிலிருந்து தூங்க சொன்னேன். காலையில் நான் எழுந்தபோது தருண் குமாரை பிடித்துக் கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான். அந்த இரவுக்குப் பிறகு குமார் தருணை என் அறையில் தூங்க ஆரம்பித்தான். குமார் வந்ததிலிருந்து எல்லாமே நன்றாக நடந்து கொண்டிருந்தது. குமாரின் வேலையில் நான் மகிழ்ச்சி அடைந்து விடுமுறை நாளில் அவனை ஒரு மாலுக்கு அழைத்துச் சென்றேன். அவனுக்கு அவனுக்காக ஆடைகளை வாங்கி கொடுத்தேன். சலூனுக்கு போய் அவனுக்கு புதிய ஹேர் ஸ்டைலும் செய்து கொண்டேன். அதெல்லாம் செய்து பார்த்த பிறகு அவன் ரொம்பவே மிகவும் அழகாகவே இருந்தான். அன்றைக்கு நான் அவனுடைய தோற்றத்தை மாற்றினேன். அவனை புதிய தோற்றத்தில் பார்த்தபோது என்னால் கூட நம்ப முடியவில்லை. நேற்று வரை ஒரு சாதாரண வேலைக்காரனாக இருந்தவன் இவ்வளவு அழகாகவும் ஸ்டைலாகவும் மாறிவிட்டானே என்று அவனை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் அரைநரையில் படுக்கையில படுக்க வைத்தேன். தண்ணீர் கொடுக்க வெளியே சென்றேன். அப்பொழுது குமார் எனக்காக தண்ணீர் கொண்டு வந்தான். தண்ணீர் குடித்துவிட்டு நான் கிளாஸ் வைத்தேன். குமார் அப்போது என்னை மறைமுகமாக பார்த்து கொண்டிருந்தான். நான் கிளாஸ் வைத்த உடனே அவன் என் கையை பிடித்தான். பல வருடங்களுக்குப் பிறகு ஒரு ஆண் என் கையை பிடித்தான். நான் என் கையை விடுவித்துக் கொண்டு அவனிடமிருந்து நான் விலகினேன். அப்போது குமார் சொன்னான், முதலாளி அம்மா, உங்களால் இன்றுதான் என்னை நேசிக்க கற்றுக்கொண்டேன். வாழ்க்கை மிகவும் அழகானது, அதை வாழ தெரிந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றியதன் மூலம் எனக்கு பெரும் உதவி செய்தீர்கள். நான் உண்மையில் மிகவும் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்றான். குமாரின் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் வாழ ஆரம்பித்தான். அவனுக்கு பத்தொன்பது வயசுதான். ஆனால் அவன் தன்னுடைய உடம்பை நன்றாக பராமரித்து வைத்திருந்தான். அவன் வீட்டிலும் தினமும் உடற்பயிற்சி செய்தான். நான் அவன்கிடம் அவனுடைய படிப்பை பற்றி கேட்டேன். ஆனால் இப்போது அவனுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை என்று சொன்னான். நான் தினம் கடையால் சவலத்துக்கு போவதற்கு முன் என் குழந்தையின் கன்னத்தை தட்டி கொடுத்துவிட்டு அலுவலகத்துக்கு போவேன். அப்போது என் குழந்தை தருணை குமார் மடியில் கொஞ்சிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் கன்னத்தில் கை வைக்கும்போது, தருண் கன்னத்தில் கை வைக்கும்போது குமாரின் கன்னத்தில் கை பற்றிவிட்டது. உடனே என்னை விசித்திரமாக பார்த்தான். அது செய்வது எனக்கு ரொம்பவும் சங்கடமா இருந்துச்சு.
நான் அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டேன். மாலையில் நான் வீடு திரும்பிய போது கூட என்னால் குமாரின் கண்களை பார்க்க முடியவில்லை. சுமார் தருணை சாப்பாடு ஊற்றி தூங்க வைத்தான். அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகுதான் என் அறைக்கு சென்றேன். அங்கே நான் மருந்துகளை எடுத்துக் கொண்டிருந்தேன். எனக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்கிறது. அதற்கான மருந்தை எடுத்துக் கொண்டிருந்தேன். மருந்து எடுத்த பிறகு என் தலைவலி மிகவும் வலித்தது. நான் என் அறையில் தலையை பிடித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து குமார் அறைக்குள் வந்தான். நான் இந்த நிலையில் இருப்பதை பார்த்து, என்னானது முதலாளி அம்மா என்று கேட்டான். என் தலை வலிப்பதாக தெரிந்ததும் அவன் என் தலையை மசாஜ் செய்ய ஆரம்பித்தான். குமார் மசாஜ் செய்ய ஆறுதலாய் அளித்தது. மெதுவாக எனக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்தது. அன்றிரவு எனக்கு நன்றாக தூக்கம் வந்தது. அடுத்த நாள் எங்கள் அலுவலகத்தில் பாரம்பரிய தினவிழா இருந்தது. அதுக்காக நான் மாற்றிடத்தில் அழகா ஒரு சேலை போட்டுக்கொண்டு ரெடியாகி இருந்தேன். அப்போது குமாரை அறைக்கு அழைத்து முடிச்சை கட்ட சொன்னேன். நயனால் சீற்றுனட் என்று நினைச்சிருந்தேன். ஆனா அவன் கிடம் இந்த வேலை செய்ய சொன்னேன். எனக்கு வேறு வழியும் இல்லை. தயாராகி நான் புறப்பட ஆரம்பித்த போது குமார் என்னை தடுத்து உள்ளிருந்து அவன் தன்னை காதுக்கு பற்றா கைஜல் போட்டுவிட்டு, எஜமானி அம்மா, இப்பதான் உங்க மேல் யாருடைய கண்ணும் பாதிக்காது. ஏன்னா நீங்க கண்ணுப்படும் அளவிற்கு அவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள். இப்ப நீங்கள் செல்லுங்கள் என்று அவன் தனது உதட்டுக்கு கீழே ஒரு திஷ்டி போட்டு ஒன்றை வைத்து விட்டான். பிறகு நான் குமாரை அதுக்கு அதிகமாக நேசிக்கவும் ஆரம்பித்தேன். நான் அவளுடைய காதலும் என்னுடன் வந்திருந்தார்கள். குமார் இன்று மிகவும் சுவையான உணவை சமைத்திருந்தான். என் தோழி ரம்யா நான்கைந்து நாட்கள் என் வீட்டில் தங்கப் போகிறாள். அடுத்த மூன்று நாட்களுக்கு அவளுடைய காதலும் என் வீட்டில் இருந்தான். அடுத்த நாள் இரவு குமார் உணவு சமைத்து ரம்யாவை அவளுடைய காதலையும் சாப்பிட அழைத்தான். ஆனால் அவர் இருவரும் அறையில் ரெண்டு பேரும் ட்ரிங்க் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ரம்யா அதிகமாக எடுத்துக்கொண்டாள். பன்றி சாப்பிடுவதற்கு முன்பே தூங்கிவிட்டால் அவளுடைய காதலன் ரோஹித் அவனும் சேர்ந்து இருவரும் ஒன்றாகத்தான் ட்ரிங்க் சாப்பிட்டார்கள். அவன் என்னிடம், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீர்கள் என்றான்.
ரோஹித் இப்படி பேசியதும் குமார் அவனை கோபமாக பார்த்தான். சாப்பிட்டு முடித்தவுடன் ரோஹித் அவனது அறைக்கு சென்றான். அவன் போனதும் குமார் என்னிடம், முதலாளி அம்மா, உங்களுடைய இந்த நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள்? இந்த மனிதன் பேச்சை துளியும் பிடிக்கவில்லை என்றான். அப்போது நான் குமாரிடம், நான் உன்னை வீட்டு உறவினரைப் போல நினைக்கிறேன். அதற்காக நீ என் விருந்தினர்களைப் பற்றி எதையும் பேச வேண்டாம். அந்த விருந்தினருக்கு சேவை செய்வதுதான் உன் வேலை. அதனால்தான் நீ அதை மட்டும் செய். மற்றபடி வேறு எதையும் கற்றுத்தர வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது என்று சொன்னேன். குமாரை அதட்டிவிட்டு தன் அறைக்கு சென்றான். நான் அவனை அதட்டி இருந்தாலும் அவன் எனக்காக தண்ணீர் கொண்டு வந்தான். அப்போது நான் என் மருந்தை எடுத்துக்கொண்டு தண்ணீர் குடித்துவிட்டு தூங்கினேன் என்று குமார் என் அறைக்கு தூங்க வரவில்லை என்று நினைத்தேன். ஆனால் காலையில் கண் விழித்த போது அவன் என் அறையில் இருந்தான். சிறிது நேரத்தில் என் எதிரில் ரம்யா வந்தாள். அவளால் மிகவும் கோபமாய் இருந்தாள். குமாரை என் முன் கொண்டு வந்து நிறுத்தி ரம்யாவின் துப்பட்டா கட்டியிருந்தது. ரம்யா, உன் இந்த கிராமத்து வேலைக்காரன் என் காதலின் கையை உடைத்து விட்டான். குமார் தலையை மட்டும் ஆட்டி, முதலாளி அம்மா, நான் எதுவும் செய்யவில்லை. இரவில் ரோஹித் சார்தான் போதையில் இருந்திருப்பார். அப்போது அவர் சமநிலையை இழந்து விழுந்திருப்பார். நான் ஏன் ரோஹித் சார் மீது கை வைக்கப் போகிறேன் என்றான். ரம்யா இன்னும் தெளியவில்லை என்பது போல் எனக்கு தோன்றியது. அதனால் குமார் எனக்காக அவர் இவரிடமிருந்து மன்னிப்பு கேட்டான். ரம்யாவும் ரோஹித்தும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்கள். குமார் என்னிடமிருந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தான். அவன் எதுவும் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும் என்று நான் விடுமுறை எடுத்தேன். என்னாச்சா நாட்களா பிஸியாவே இருந்தேன். இன்னைக்கு எனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கலாம் என்று நினைத்தேன். ஊட் காலை உணவை சாப்பிட்ட பிறகு நான் மீண்டும் ஒரு மணி நேரம் தூங்கினேன். தருண் என்னுடன் தூங்கினான். எழுந்த பிறகு எனக்கு ஒரு கப் தேநீர் கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. நான் குமாரை தேநீரை தயாரிக்க அழைத்தேன். பதியாரந்து எந்த பதிலும் வரவில் அவனை தேடிக்கொண்டே அவன் அறைக்குச் சென்றேன். அங்கே குமார் குளித்து முடித்துவிட்டு குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தான். அப்போது அவன் மிகவும் அழகாகவே இருந்தான். ஒரு வகையில் அவனை எனக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. அப்போது குமார் என்னை அழைத்தான். ஆனாலும் நான் என் நினைவை இழந்து அவனை பார்த்து கொண்டிருந்தேன். என் கண்களுக்கு முன்னால் ஒரு சைகை செய்தான். அப்போது எனக்கு நினைவு வந்தது.
நான் அவனிடம் எனக்காக தேநீர் தயாரிக்க சொன்னேன். வீட்டில் கொஞ்சம் சருமா பராமரிப்பு செய்ய வேண்டியிருக்கிறது என்றேன். மதிய வேளையில் என் அறையில் சொந்த பார்லரை நடத்த ஆரம்பித்தேன். என் கால்கள் மெழுகேற்றிக் கொண்டிருந்தேன். மெழுகேத்தம் செய்யும் பொழுது என் கால்களில் கொஞ்சம் சூடான மெழுகு அதிகமாக பட்டுவிட்டது. அதனால் எரிச்சல் ஏற்பட்டு என் வாயிலிருந்து சத்தம் கேட்க குமாரும் ஓடோடி வந்தான். வந்து பார்த்து எரிச்சலை காலை பார்த்தான். அவன் காலிலிருந்து சூடான மெழுகை எடுத்துவிட்டு அங்கேயே கிரீம் போட்டு தடவினான். அவனுடைய கைகள் என் கால்களில் பட்டு கொண்டிருந்தன. குமார் என் கால் மீது சற்று பலமாக கை வைத்து அழுத்தி தன் வலியால் அலறினேன். நான் இந்த நிலையில் இருப்பதை பார்த்து அவன், முதலாளி அம்மா, இப்போது நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றான். அவனிடம் மற்றபடி வேறு ஒன்றும் தேவையில்லை, நீ இப்போதைக்கு கிளம்பலாம் என்று சொன்னேன். அவன் என் முகத்தை மசாஜ் செய்தான். அவன் மசாஜ் செய்ததில் எனக்கு மிகவும் ஆறுதல் கிடைத்தது. இன்றைய விடுமுறையினால் எனக்கு அமைதியாகவே கழிந்தது. குமாரிடம் எல்லா நல்ல குணங்களும் நிறைந்தன. எல்லா வேளையிலும் அவன் பின்வாங்குவதில்லை. இன்று இரவுதான் அவனை என் அருகில் தூங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். நாள் முழுவதும் நம் வீட்டில் இருப்பதில்லை. குறைந்தபட்சம் இரவிலாவது நான் என் குழந்தையுடன் தனியாக நேரம் செலவிட வேண்டும் என்று. ஒவ்வொரு முறையும் குமாருடன் என் அறைக்கு வருவது எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் நான் அவனை என் அறையில் தூங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். இப்படி நாட்கள் கழிந்தன. சில நாட்களாக குமார் இல்லாமல் தருண் இரவில் சரியாக தூங்கவில்லை. அதனால் மெதுவாக அவன் அழுவதை நிறுத்திவிட்டான். ஆனால் என் மனதில் சில மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தேன். காலையில் எழுந்தவுடன் என் உடல் மிகவும் வலிக்க ஆரம்பித்தது. திடீரென்று இது ஏன் நடக்கிறது என்று புரியவில்லை. சில நாட்களில் உடல்வலி மிகவும் அதிகமாகி படுக்கையில் இருந்து எழும்பக்கூட முடியவில்லை. நான் அலுவலகத்திலிருந்து ஒரு வார விடுமுறையும் எடுத்துக்கொண்டேன். இப்போது முழுநேரமும் தருண் குமாருடன் இருந்திருக்கிறான். அவனுக்கு பசித்தால் குமார் அடிக்கடி என் அருகில் வருவான். ஆனால் இன்றுதான் என் தலையை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்திருக்க இரவில் குமார் தண்ணீர் எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு வந்தான். நான் என் தலையில் கை வைத்திருப்பதை பார்த்து, முதலாளி அம்மா, நான் உங்களுக்கு மசாஜ் செய்து விடட்டுமா என்று கேட்டான். நானும் உடனே வேறு வழியில்லாமல் தலைவலி நிற்கும் என்று சரி என்றேன். ஒத்துக்கொண்டேன். அவனும் வழக்கம் போல் எனக்கு மிகவும் மசாஜ் செய்தது ஆறுதல் ஆகஸ்ட் இருந்தது.
மசாஜ் செய்வதனால் என் வலி சற்றென்று மறைந்துவிட்டது. உங்களுக்கு தருணின் தந்தை நினைவுக்கு வருவதில்லையா? நீங்கள் இவ்வளவு அழகாகவும் சைலமையாகவும் இருந்ததும் ஏன் நோக்க இன்னும் தனியாகவே இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அவனுடைய கேள்விக்கு என்னிடம் சரியான பதிலும் இல்லை. நான் அவனிடம், உன் கேள்விக்கு பதில் என்னிடம் இல்லை என்றேன். அந்த கேள்வி அங்கே முடிந்தது. குமாரின் மசாஜா எனக்கு நன்றாக தூக்கம் வர வைத்தது. அடுத்த இரண்டு நாட்களுக்குப் பிறகு நான் என் காதலனை சந்தித்த தேதி வந்தது. கடைசியில் அந்த நாளும் வந்துவிட்டது. அன்று நாள் முழுவதும் என் மனதை ஏதாவது ஒரு வேளையில் பிஸியாக வைத்திருக்க முயற்சி செய்தேன். ஆனால் இறைவன் இருளில் என் காதலன் எனக்கு மிகவும் நினைவுக்கு வந்தான். அன்னையன்றாய் இல்லை. வலாவஸ்வனின் சந்தையின் தந்தை தருணை பார்க்கும்போது எனக்கு தினமும் அவன் நினைப்புதான் வரும். இன்று என் உணர்வுகளை என்னால் மறக்க முடியவில்லை. நான் என் அருகில் சத்தமாக அழ ஆரம்பித்தேன். தருண் அருகில் தூங்கிக் கொண்டிருந்தான். அதுவும் எனக்கு நினைவில் இல்லை. நான் இன்று என் மருந்துகளையும் எடுக்கவில்லை. அப்போதே குமார் தண்ணீர் எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு வந்தான். நான் அழுவதை பார்த்து அவன் எனக்கு தண்ணீர் கொடுத்தான். நான் அமைதியானதும் அவன் எனக்கு மருந்துகள் கொடுத்தான். என் அழுகையின் சத்தத்தால் தருண் லேசாக எழுந்து விட்டான். குமார் என்னை அவனுடைய அறைக்கு அழைத்து சென்றான். அங்கே போய் நான் குமாரின் கையை பிடித்துக் கொண்டு நான் என் உணர்வை இழந்து விட்டதைப் போல் இருந்தேன். நான் அழுவதற்கான காரணத்தை கேட்டு குமாரும் இப்போது அமைதியாகிவிட்டான். அவன் தொடர்ந்து என் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருந்தான். நான் இது அழிந்து கொண்டிருந்தேன். அவன் கையை பிடித்துக் கொண்டு அவனை என் அருகில் அமர வைத்தேன். அப்போது குமார் சொன்னான், முதலாளி அம்மா, நான் இன்னும் சின்ன பையன். எனக்கு எதுவும் தெரியாது என்றான். அவன் பேச்சை கேட்டு நான் மெதுவாக அவன் அருகில் சென்றேன். அந்த இரவு முழுவதும் நான் அவன் அருகிலேயே இருந்தேன். ஆனால் காலையில் நான் எழுந்தபோது அவன் அருகில் இல்லை. அவனுடைய சட்டை மட்டுமே அங்கு இருந்தது. வேறு எங்கு சென்றிருப்பான் என்று பார்த்து கொண்டிருந்து அவனை வெளியில் வந்து பார்த்தேன். அப்போது குமார் குழந்தைக்கு பால் மற்றும் பிஸ்கட் ஊற்றுவதை நான் பார்த்தேன். எனக்கு தருணை பற்றி நினைக்கவில்லை. ஆனால் குமார் அவனை மறக்கவில்லை. அவன் எங்கள் இருவரையும் தந்தையாகவும் தாயாகவும் மகனையும் சந்தோஷமாக பார்த்து கொண்டான். இரவுக்குப் பிறகு நான் காலையில் தாமதமாக எழுந்தேன். அந்த நாள் முழுவதும் குமார் என்னை பார்க்கவில்லை என்று ரம்யா என்னை சந்திக்க வீட்டிற்கு வந்தாள். அவள் குமாரை பார்க்கவில்லை.
ஆனால் குமார் அவளுக்கு தண்ணீர் கொடுத்தான். பின்பு அறையை விட்டு வெளியேறினான். சிறிது நேரம் பேசிய பிறகு ரம்யா புறப்பட ஆரம்பித்தாள். போகும்போது அவள் என்னிடம், உன் வேலைக்காரனே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து அனுப்பிவிடு. அவன் பார்க்க எவ்வளவு அப்பாவை போல் இருக்கிறானே, அப்பாவி இல்ல என்றான். அவள் பேச்சை நான் பெரியதாக எடுத்துக் கொள்ளவில்லை. வழக்கம் போல் இரவு உணவு சாப்பிட்ட பிறகு குமார் என் அறைக்கு தண்ணீர் கிளாஸ் எடுத்து கொண்டு வந்தான். தருண் தூங்க வைத்தான். தருண் இன்று ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தான். குமார் அவனை பார்த்து கொண்டிருந்தான். நான் என் அறையின் விளக்கை அணைத்துவிட்டு தூங்கினேன். சிறிது சிறிது நேரத்திற்குப் பிறகு என் அறையில் தருண் குரல் கேட்டது. அவனுடைய குரலால் என் தூக்கம் கலைந்தது. அதன் பிறகு குமார் அவனை போய் தூக்கி அவனுக்கு ஆறுதல் சொல்லி அழைத்தான். அதன் பிறகு எழுந்திருக்கும் போது அவனுடைய அழுகை சத்தம் நின்றது. சிறிது நேரத்திற்குப் பிறகு என் அறைகதவு திறக்கும் சத்தம் கேட்டது. நான் நியாமதியாக ஏலாற்றையும் பார்த்து கொண்டிருந்தேன். குமார் என் அறைக்கு வந்தான். நான் தூங்குகின்றானா இல்லையா என்று பார்க்க என் அருகில் வந்தான். பிறகு என் மொபைலை எடுத்தான். அவனுடைய அந்த தேடுதலை பார்த்து நான் வேகமாக அறையின் விளக்கை யான் செய்தேன். நான் விழித்திருப்பதை பார்த்து அவன் திகைத்தான். நான் அவன் கையிலிருந்து மொபைலை பிடுங்கினேன். நான் அவனிடம், குமார், இதெல்லாம் என்ன? நீ இப்போது இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அவன் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து போக ஆரம்பித்தான். ஆனால் நான் அவனை இவ்வளவு எளிதாக விட விரும்பவில்லை. ரம்யாவின் காதலனை அவன் அடித்த வீடியோ நான் அவனுக்கு காட்டினேன். அன்று ரோஹித் மொபைல் கேமரா தவறுதலாக ஆன் செய்யப்பட்டிருந்தது. அதில் அவர்கள் சண்டையிடும் காட்சி பதிவாகி இருந்தது. காலையில் ரம்யா என்னை சந்திக்க வந்தபோது அந்த வீடியோவை எனக்கு காட்டினாள். அப்போது இருந்து நான் குமாரை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். குமார், நீ ஏன் பொய் சொல்கிறாய்? என் ரோஹித் அடிப்பனாய் என்று கேட்டேன். அப்போது அவன் சொன்னான், உங்களை யார் கெட்ட கண்களால் பார்த்தாலும் நன்றாவனே இப்படித்தான் செய்வேன் முதலாளி அம்மா. அந்த இரவு ரோஹித் போதையில் இருந்தான். உங்களை அறைக்கு வந்தான். உங்களுடன் தவறு செய்ய முயன்றான். வலசன யோவனே எசிட்டஹு. குமார் பேச்சை கேட்டு நான், சரி, நான் உன்னை பேச்சை நம்புகின்றேன். ஆனால் நீ ஏன் என் தண்ணீரில் தூக்க மருந்து கலந்தாய்? இன்று நீ என் தண்ணீரில் மருந்து கலப்பதை நான் கண்டேன். உன் பார்வை என் மீது இருந்தது.
நீ என்ன விரும்பினாயோ அதையே நான் உனக்கு கொடுத்தேன். இப்போது உன் கணக்கை நீ கொடு. உன்னுடைய ஊருக்கு போ என்றேன். உன் பேச்சை கேட்டு குமார் சொன்னான், முதலாளி அம்மா, நீங்கள் நினைப்பது போல் எதுவும் நடக்கல. நேற்று இரவு நமக்குள் எந்த தவறும் நடக்கவில்லை. நான் உங்களுக்கு தண்ணீரில் தூக்கம் அளந்தது கலந்தது உண்மைதான். ஆனால் நீங்கள் என் அருகில் வந்தவுடன் தூங்கிவிட்டீர்கள். ஆன வேண்டியதில்லை. சில நாட்களுக்கு முன்பு இரவில் நீங்கள் தொலைபேசியில் பேசும் பொழுது உங்கள் பேச்சை கேட்டேன். நீங்கள் மீண்டும் உங்கள் காதலனை சந்திக்க தயாராகிக் கொண்டிருந்தீர்கள். உங்கள் சந்திப்பு உங்கள் வீட்டிலேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனக்கு எதெல்லாம் தெரியும். நீங்கள் அவனை ஒருபோதும் சந்திக்கக் கூடாது என்பதற்காக நான் உங்களுக்கு தினமும் இரவில் தூக்க மருந்து கொடுத்து வந்தேன். அந்த நண்பர் இன்னும் உங்களை ஏமாற்றுகின்றான். அவன் உங்களிடம் பொய் சொல்கின்றான். அவன் உங்கள் குழந்தையை உங்களிடமிருந்து பறிக்க உங்கள் அருகில் வருகின்றான். அவனுடைய மனைவிக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை. அதனால் அவன் உங்களிடம் வருகின்றான் என்றான். குமார், நீ யார்? இந்த அல்லா சடையல கவசை எப்படி கிடைச்சது என்றேன். அப்போது அவன் சொன்னான், நான் ஒரு நாள் உங்கள் தாத்தா எனக்கு உங்கள் புகைப்படத்தை காட்டினார். நான் உங்களை பார்த்த முதல் பார்வையிலே விரும்பினேன். ஆனால் அவர் நீங்கள் திருமணத்திற்கு எதிரானவள் மற்றும் ஏற்கனவே கெட்டுப் போனவள் என்று கூறினார். பனாசாஸ்னிங்க தேவனா சென்று வள் விரும்பினேன். எனக்கு உங்களைப் பற்றி எல்லா உண்மைகளையும் தெரியும். நான் உங்கள் தாத்தாவோடு சேர்ந்து இந்த திட்டத்தை உருவாக்கினேன். உங்கள் மனதில் எனக்கான இடத்தை உருவாக்க நான் இங்கேயே வந்தேன். ஆனால் இங்கு வந்த பிறகு பலர் உங்களை கெட்ட கண்களால் பார்ப்பதை நான் கண்டேன். அதனால் நான் உங்களை பாதுகாக்க தொடங்கினேன் என்றான். பிறகு நாம் இருவரும் சேர்ந்து திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டான். உனக்கு பதிமூன்று வயது இல்ல, என் முதல் சந்தேகம் சரியானது. அவனுக்கு முப்பது வயசு. நல்ல வேலையில் இருந்தான். அவன் என் மேல் வைத்துள்ள காதலுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டான். குமாரின் காதலனை பற்றி என்ன சொன்னானோ அது எல்லாம் உண்மை. குமாரின் காதலனை பற்றி எல்லா தகவலையும் சரியாக கண்டுபிடித்துள்ளான். என் குழந்தைக்கு நல்ல தந்தையும் கிடைத்துவிட்டது. எனக்கு பெரிய விஷயம், என் காதலனும் எனக்கு ஏமாற்றும் வலையில் மீண்டும் சிக்காமல் நான் தப்பித்து விட்டேன். இன்று நான் விக்ரம் என்கின்ற குமாருடன் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன். அவன் என்னையும் என் குழந்தையையும் மிகவும் நேசிக்கின்றான். அன்பாக பார்த்துக் கொள்கின்றான்.
என் தாத்தாவின் காரணமாக இப்போது நான் ஒரு புதிய குடும்பம் தொடங்கியது. குடும்பமும் குமாரும் போன்ற என் கணவர் கிடைக்க என்னுடைய அதிர்ஷ்டம். நண்பர்களே, உங்களின் உண்மையாக நேசிக்கின்றவர்கள் இந்த கஷ்டத்தில் உங்களை விட்டுவிட மாட்டார்கள். உறவுகளை பேண காப்பதற்காகத்தான் பணம் தேவை என்றது உறவுகள் முறிப்பவர்களுக்கு சின்ன சாக்குப்போக்குதான் காரணம் கூட இருக்கும். இதுதான் உன்னுடைய, என்னுடைய, இவர்களின் வாழ்க்கை கதைகள். இந்த கதையை பற்றிய கருத்துக்களை கேளு.